ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
பாலாஜி முருகதாஸ் வந்து மது அருந்துறாது, மது அருந்தல, அது அவருடைய தனிப்பட்ட பழக்க வழக்கம்.
சாராயத்தை விற்கிறதுன்னு தப்புன்னு சொல்றவரு சாராயம் குடிக்கிறதுலாம் அவரவர் தனிப்பட்ட விருப்பம்னு சொல்றாரு.
உணவு அருந்துவது, அவங்க வந்து அங்க மது சாப்பிடுவதோ இல்லை அதெல்லாம் தன்னும் விருப்பப்பட்டு பேசுது, இவரும் விருப்பப்பட்டு பேசுறாரு. ஆனா இது இன்னொருத்த நடுவில் உட்காந்து வீடியோ எடுக்கிறான்.
அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். பூஜை அறைக்குள்ளே பண்ணுறது அதெல்லாம் வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பமா, அதெல்லாம் தப்பு இல்லையா. அதுவும் என்ன சொல்கிறாருன்னா, இந்த KT ராகவனும் அந்த பொண்ணும் விருப்பப்பட்டு வீடியோ கால் பண்ணாங்களாம். ஏங்க, ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு பேசுனாங்கன்னா ஸ்க்ரீன் ரெக்கார்டு யார் பண்ணியிருப்பா? ஒன்று KT ராகவன் பண்ணியிருக்கணும், அவர் பண்ணியிருக்க மாட்டார். அப்போ அந்த பொண்ணு தானே பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த விடயத்தில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? KT ராகவன் ஒழுக்கம் தவறிட்டார், ஹிந்து ஹிந்துன்னு சொல்லிட்டு வழிபாட்டு அறையிலேயே இப்படி பண்ணுறார், அவர் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், இல்லைனா அவரால் பல பெண்கள் சீரழிய வாய்ப்பு இருக்குது, இப்படி தானே இவர் சொல்லியிருக்கணும். ஒழுக்கமற்ற செயல்களெல்லாம் அவரவர் தனிப்பட்ட விருப்பம்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் சொல்கிறதுக்கும் யார் வேணால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னு திராவிடம் சொல்கிறதுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இந்த மாதிரி இவங்க பேசுறதெல்லாம் உற்று நோக்கும் போதே நம்ம சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம், இவங்க தமிழ் தேசியவாதிகளா இல்லை தமிழ் தேசிய வியாதிகளா அப்படின்றத சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம்.